வணக்கம். ஆண்டாள் அருளிய திருப்பாவை 15வது பாசுரம். எல்லே இளங்கிளியே இன்னும் உறங்குதியோ, சில்லென்று அழையன்மின் நங்கை மீர் போதருகின்றேன். வல்லை உன் கட்டுரைகள் பண்டே உன் வாயறிதும் வல்லீர்கள் நீங்களே நானேதான் ஆயிடுக. ஒல்லை நீ போதாய் உனக்கென்ன வேறுடையை, எல்லாரும் போந்தாரோ போந்தார் போந்தெண்ணிக்கொள். வல்லானை கொன்றானை மாற்றாரை மாற்றழிக்க வல்லானை மாயனை பாடேலோர் எம்பாவாய். இது ஆண்டாள் பெண்களை எழுப்பக்கூடிய இந்த 6வது பாசுரத்திலிருந்து 15வது பாசுரங்கள், இந்த 10 பாசுரங்கள்ல கடைசி பாசுரம். இதுல நீங்க பாத்தீங்கன்னா மற்ற பாசுரங்கள்லையும் உரையாடல் தன்மை இருக்கும். இதுல அந்த பெண்களே நேரடியாக சொல்லுவது போலவே அந்த காட்சியை ரொம்ப அழகா ஆண்டாள் பயன்படுத்தியிருப்பா. அந்த பெண்ணை எழுப்புறாங்க, எல்லே இளங்கிளியே, அதாவது கிளி போல பேசுறலே பொண்ணே அப்படின்னு சொல்றோம் இல்லையா, அந்த மாதிரி பேச்சு தமிழ்ல எல்லே இளங்கிளியனா கிளி போல பேசுகின்ற பெண்ணே, இன்னும் உறங்குதியோ, இன்னுமாமா தூங்குற அப்படின்னு அந்த பெண்கள் கோவமா கேட்டாங்க போல இருக்கு. இவளுக்கும் கோவம் வந்துருச்சு. சும்மா எதுக்கு கோவமா எழுந்துரு எழுந்துரு கத்திட்டே இருக்கீங்க அப்படின்னு கேக்குற மாதிரி, சில்லென்று அழையின் மீர் நங்கை மீர், பெண்களை எதுக்கு சும்மா கத்திக்கிட்டே இருக்கீங்க எழுந்துரு எழுந்துருன்னு, வர இப்ப போதருகின்றேன் அப்படின்னு வெளியில இருக்கிற பெண்களுக்கு எல்லாம் கோவம் இன்னும் அதிகமாயிடுச்சாம். வெளியில இருக்கிற பெண்கள் சொல்றாங்க, வல்லை உன் கட்டுரைகள் பண்டே உன் வாயறிதும், உன்னோட பேச்சு திறமை எங்க எல்லாருக்கும் தெரியும், நீயே ஒரு பெரிய வாயாடியாச்சே, உங்ககிட்டயா பேச முடியும் அப்படின்னு வெளியில இருக்கிற பெண்கள் சொல்றாங்க. உடனே இவளுக்கு இன்னும் கோவம் வந்துருச்சு. ஆமா உங்களுக்கு பேசவே தெரியாது பாருங்க, பரவாயில்ல நானே வாயாடியா இருந்துட்டு போறேனே அப்படின்னு சொல்ற மாதிரி, வல்லீர்கள் நீங்களே நானே தான் ஆயிடுக, நீங்க தான் ரொம்ப நீங்களும் தான் ரொம்ப பேசுவீங்க, இருந்தாலும் பரவாயில்ல நானே அந்த வாயாடி பட்டத்தை ஏத்துக்கிறேன் அப்படின்னு சொல்றா. இப்ப வெளியில இருக்கிறவங்க சொல்றாங்க, சீக்கிரம் வெளியில வா, நீ என்ன அவ்வளவு ஸ்பெஷலா, அதாவது உனக்கென்ன வேறுடைய அப்படின்னா உனக்கும் எங்களுக்கு என்ன வேறுபாடு, எல்லாரும் ஒண்ணுதானே, உனக்கு மட்டும் அவ்வளவு ஸ்பெஷலா அப்படின்னு கேக்குற மாதிரி அவர்கிட்ட கேக்குறாங்க. உடனே அவளுக்கு இன்னும் கோபம் அடங்கல. இவங்க பேச பேச அவ சொல்றா, என்ன மட்டும் வந்து எழுப்புறீங்களே, எல்லாரும் வந்துட்டாங்களா, முதல்ல அதை சொல்லுங்க அப்படிங்கிறா. உடனே வெளியில இருக்கிறவங்க எல்லாரும் வந்துட்டாங்க, வேணும்னா வந்து எண்ணி பாத்துக்கோ, எல்லாரும் போந்தரோ போந்தார் போந்து எண்ணிக்கொள், வந்து எண்ணி பாத்துக்கோ அப்படின்னு சொன்ன உடனே பேசிக்கிட்டே இருந்தா இந்த வேலை நடக்காதுன்னு புரிஞ்சிருச்சு வெளியில இருக்கிறவங்களுக்கு. இப்போ கண்ணனினுடைய அந்த அற்புதங்களை அவர்கிட்ட சொல்ல ஆரம்பிக்கிறாங்க, அப்படியாவது அவ வெளியில வரட்டும்னு சொல்லி. வல்லானை கொன்றானை மாற்றாரை மாற்றழிக்க வல்லானை. கம்சன் நிறைய பேரை அசுரர்களை அனுப்பிக்கிட்டே இருக்கிறான் கிருஷ்ணனை கொல்வதற்காக. அதுல ஒண்ணு குவாலய பீடம்ங்கிற யானை, அதையும் கிருஷ்ணன் அழிச்சிடுறாரு. அதுக்கப்புறம் சாணுரன் முஷ்டிகன்னு சொன்ன மாதிரி இன்னும் சில மன்னர்களை அவன் வதம் பண்ணிடுறான். அப்படிப்பட்ட மாயனை, மாய கிருஷ்ணனை, பல மாயங்கள் செய்யக்கூடிய நம்முடைய கிருஷ்ணனை பாடேலோர் எம்பாவாய், நம்ம பாவை நோன்பு நோற்று பாட வேண்டும், எழுந்து வா அப்படின்னு சொல்லி பெண்கள் கூப்பிடுவதாக ஆண்டாள் இந்த பாசுரத்தை அமைத்திருக்கிறார்.
எல்லே இளங்கிளியே இன்னம் உறங்குதியோ! சில்லென்றழையன்மின் நங்கை மீர் போதருகின்றேன் வல்லை உன் கட்டுரைகள் பண்டே உன் வாயறிதும் வல்லீர்கள் நீங்களே நானேதான் ஆயிடுக ஒல்லை நீ போதாய் உனக்கென்ன வேறுடையை எல்லாரும் போந்தாரோ? போந்தார் போந்தெண்ணிக்கொள் வல்லானை கொன்றானை மாற்றாரை மாற்றழிக்க வல்லானை மாயனை பாடேலோர் எம்பாவாய். நன்றி, வணக்கம்.